புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாபான். ஐயோ, மறந்தே போயிட்டேன். இது கல்யாணமா இல்ல காது குத்தலா?
கல்யாணம் தான்.
என்ன கல்யாணம்?
இன்னைக்கு தான்.
எப்ப முகூர்த்தம்?
9 to 10:30.
தாலி கட்டுறது 9:30க்கா இல்ல 10:30க்கா?
10:30க்கு தாங்க.
ஏன் இப்படி?
அப்பதானே எல்லாரும் வருவாங்க.
எல்லாரும்னா யாரு?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ்னா பாய் ஃப்ரெண்ட்ஸா இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஏன் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே இல்லையே?
இல்ல.
ஏன் இல்ல?
நான் ரொம்ப கோவக்காரன், ஏற்கனவே ஒரு கொலை பண்ணிருக்கேன், அதனால யாரும் வரமாட்டாங்க.
ஆஹா.
கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் பால் பழம் சாப்பிட கீழே ரூம் ரெடி பண்ணுமா? நீங்க போய் ரெடி பண்ணுங்க, நான் கலா அனுப்புறேன் அலங்காரம் பண்றது.
சரி,
சீதா, மறுபடியும் உன்னை மனக்கோலத்துல பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் செஞ்ச துரோகத்துக்கெல்லாம் என்ன மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
இப்ப ஏன் அதெல்லாம் பேசுறீங்க?
சீதா, இந்த சந்தர்ப்பத்தை விட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்காது. நான் சொல்றேன் தப்பா நினைக்காத. உனக்கு புருஷ ராசியே கிடையாது.